ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த shorts என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ மாலி அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா மால்விஸ் Breeding விட்ருக்கேன். ஸோ தெரிஞ்சவங்க தெரில, லாஸ்ட்டில் காமிக்கேன். ஸோ நம்மகிட்ட மால்விஸ் மட்டும் தான் இருக்குது. நம்ம பட்ஜெட்ஸ்லாம் சேல் பண்ணிட்டோம், லவ் பேர்ட்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க ஐ பக்கம் லிங்க் கொடுக்கேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மகிட்ட மால்விஸ் இருக்கிறதால நான் வீக் ஒரு டைம், டூ டைம் தான் அப்டேட்டே பண்ணுவேன். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மால்விஸ் ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்காங்க. மார்னிங் ஃபுட்டு போட்டேன். ஸோ எப்படி ஆக்டிவாக இருக்கணும் காமிக்க வெயிட் பண்ணுங்க, காமிக்கேன். ஸோ மாதிரி பார்த்தா ஃபிஷ்ஷே இருக்குது. ஸோ ஒரு ஃபிஷ் மூலம் Breeding எடுத்திருக்கேன். ஸோ ரிசல்ட் எப்படி வரும் எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வாட்டி Breeding போட்டிருக்கேன். குட்டி எப்படியாச்சும் எடுத்துன்னு வச்சுருக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ புது சப்ஸ்கிரைபரும் வந்துட்டீங்க. டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம மால்விஸுக்கால டெய்லி வீடியோ ஒரு டைம் டெய்லி போட முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிட்டா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நாள் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.